ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பூரிக்கு சைடிஷான உருளைக்கிழங்கு மசாலா தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்பவும் நல்லாவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கை குக்கரில் ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதோடைய தோலெல்லாம் எடுத்துட்டு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கெட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா மசிச்சுக்கோங்க. இந்த பூரி மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் நல்லா சூடானதும் அதில் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போது கடுகு உளுந்தப்பருப்பு கடலைப்பருப்புலாம் பொரிஞ்சதும் அதில் ஒரு 1.5 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நீளமாக சேர்த்துக்கிட்டாதான் இந்த உருளைக்கிழங்கு குருமா நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் கொஞ்சம் தூக்கலாக பிடிக்கும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வெந்தால் போதும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து அதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயமும் வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசிச்சு வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இது கூட ஒரு மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நான் இது கூட நான் 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் ஒன்றா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் ஒன்று சேர அளவு கலந்தாச்சு. இந்த பூரி மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கு லைட்டாக கொதி வரதுக்குள்ளே நான் வந்து 1 டீஸ்பூன் கடல மாவு, இது வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும், அதுக்காக தான். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அங்கே அந்த கிரேவி கொதிக்கும்ல, கொதித்து ஒரு ஸ்டேஜ் வரும்போது இதை சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் திக்காக்கி அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
நம்ம கடலை மாவு சேர்க்காமலும் செய்யலாம், நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் திக்கான அந்த பிசுபிசுப்பு தன்மையோடு வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இந்த கடலை மாவை தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் இந்த மாதிரி தான் திக்காக தருவாங்க. பாருங்கள், அவ்வளோந்தான். இப்போது பூரி மசாலா ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ திக்காக வந்திருக்குதுன்னுட்டு. Thank you.